கச கசன்னு இருக்கு.
பாவம் வேர்க்குது. நான் வந்து வேஷ்டி அவுத்து எடுத்துட்டு போய் அவ வேர்வையை தொடச்சிட்டு வரட்டா?
ஏன் நாத்தத்துல நெஞ்சு வலி வந்து சாவறதுக்கா?
இதுதான் இந்த ஜாக்கெட்டு எப்பவுமே வந்துட்டு கட்டிட்டு ஃப்ரீயா ஒர்க் அவுட் பண்ணுவேன்.
நீங்கள் வந்து கசகச இருக்குன்னு சொல்லி ஜாக்கெட்டை கலத்துறது உங்களுக்கு வசதியாக இருக்குமான்னு தெரில. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற பசங்களுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அவனுங்க எப்போண்டா நீங்கள் கழட்டி வேணும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. ஆனால் நீங்களே வந்து கழட்டிக்க பார்த்தீங்களா?
பெருசா பண்ணிட்டேன். நீங்க வேணா பதிலுக்கு பாருங்க, நல்லா பாருங்க, பாருங்க, பாருங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
காதல் கதைக்கு கண்ணீர் வேண்டும்.
நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
இங்க எவனும் இவ்வளவு அழகா ஒரு இவ்வளவு அழகா பார்த்திருக்க மாட்டாங்க.
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. ஐயோ கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்க.
இந்த நார்த்து கேர்ள்ஸ்லேயே இவா மட்டும் தனியாகவே தெரிதா. ஏன்னா இவ தமிழில் ரீல்ஸ் பண்ணுறா, ஹிந்தியில் ரீல்ஸ் பண்ணுறா, மலையாளத்தில் ரீல்ஸ் பண்ணுறா, எல்லா லாங்குவேஜ்லையும் ரீல்ஸ் பண்ணுறா. அது இல்லாமல் இவா மட்டும் தனியாக தெரிவா. இவா ரீல்ஸ் மட்டும் எத்தனை வாட்டி பார்த்தாலும் சகிச்சே போக மாட்டேங்குது.
டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற அந்த காலு பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல. I feel happy. நான் பாப்பேன், பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன்.
மக்களே, இந்த புது வருஷம் அதுவுமா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பகிர்ந்துக்க வந்திருக்கேன்.
சட்டைன் பண்ண மட்டும் போதாது, நியாயமா?
ஜிப்பும் போடணும் சார்.
முதல்ல ஜெட்டி போடணும்.
இதுக்கு முன்னுக்கு சொல்லலாம்னு நினைச்சேன், இப்ப சொல்ல போறேன். இது ரெண்டுத்தையும் பாத்தீங்களா? இதுதான் நம்மளோட சீரம், நம்மளோட மாய்ஸ்சரைசர்.
அடங்கொம்மால.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கீழே ஏதாட்டும் போட்டு வாங்க. ஏன்னா நம்ம பசங்க பார்வை எல்லாமே அங்கே தான் இருக்கும். நீங்கள் இதை பண்ணுறது எல்லாமே ட்ரெண்டிங்காக தான் இப்படி பண்ணுறீன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா பசங்க பார்வை எங்கே போகணும் உங்களுக்கு தெரியும் நல்லா, அதனால தான் இப்படி பண்ணுறீங்க.
ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
என்ன ஸ்டைல் பரியாயோ.
என்ன மனுஷி, உங்களை மாதிரி மனுஷியால தான் பசங்க எல்லாரும் சந்தோஷமா சைட் அடிக்க முடியுது.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே.
உண்மையாகவே நல்லா தான் இருக்காங்க. ஆனால் என்ன, சாரி கலர் தான் கொஞ்சம் செட் ஆகலை. ப்ளூ கலர், ரெட் கலர், இல்லாட்டா மஞ்சள் கலர், இந்த மூணில் ஏதாட்டும் ஒரு கலர் போட்டிருந்தா வெறித்தனமாக இருந்திருக்கும். அது இல்லாமல் பூ போட்டு வச்சிருந்தா இன்னுமே ஆளாக தூக்கியிருக்கோம்.
இன்னுமே ஆளை தூக்கியிருக்கோம்.
Is it?
Is it?
Oh my God, oh my God, you are my heart, you are my heart.
அது என்ன கிடையாது, ஜீன்ஸ போட்டு கரெக்டா இடுப்பு தெரியுற மாதிரி பனியன பேண்ட் மேலே உட்கார வைக்கிறது.
குறை சொல்லாத, ஐயோ நான் இருக்கிறேன் என் பாட்டுக்கு, என்ன கூட்டின்னு போற தண்ணி காட்டுக்கு.
முழுகாம ஆக்கிறேன், அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
நடிக்காத, நீ பாத்த இல்ல, நீ பாத்த வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகல, ஒரு பக்கம் கூட படிக்கல, ஆனா பத்து தடவை பாத்துட்டேன்.
இந்த ரீல்ஸை பார்த்துட்டு பசங்க நிறைய பேர் நினச்சிருக்கலாம், மேபி நினச்சிருக்கலாம், ஆம்பளையை பிறந்ததுக்கு பொம்பளையாட்டும் பிறந்துக்கலாம், இப்படி இடிப்பை காமிச்சிக்கிட்டு பணம் சம்பாதிச்சிக்கலாம், ஃபாலோவர்ஸ் சேர்த்துக்கலாம், ஃபேமஸ் கூட ஆகிருக்கலாம், ஏன் படத்தில் கூட நடிக்க வாய்ப்பு கிடைச்சிக்கலாம். இப்படி ஆம்பளையை பிறந்து ஒன்றுத்துக்கும் உதவாமல் இருக்கும்.
இந்த ஊர்ல எல்லாமே கேவலமானவனு சார், ஒருத்த கூட நல்லவன் கிடையாது.
உங்களுக்கு தெரியாம எப்படி ஆனாச்சு? ஏரியால நீங்க தான் பெரிய மாசாச்சு.
மனுஷன் படைச்சதுலே உருப்படியான ரெண்டே விஷயம், ஒண்ணுன்னா இன்னொன்னு
எடுத்து அடிச்சுனா ரெண்டுமே பிஞ்சிடும். ஒண்ணு செருப்பு, இன்னொரு இன்னொரு செருப்பு.
இந்த ஆய் போயிட்டு கழுவாமல் நடந்து வருவான்னு தெரியுமா, அது மாதிரி நடந்து வரான். இதால பார்க்க ரவுடிசம் மாதிரி இருக்குது. இதை பார்க்க மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு வந்த ஒரு சைக்கோ வந்து ரீல்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது.
இந்த நாள் உன் டைம்ல நோட் பண்ணி வச்சுக்கோ. அதே போல ஹலோ,
நான் வீட்டுக்கே போயிட்டேன், நான் தனியா பேசிட்டு இருக்கேன்.
விளக்கண்ண எங்கடா இருக்க?
சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசே.
மாமி டைம் ஆச்சு மாமி.
போய்தான் ஆகணுமா?
அப்படிலாம் இல்ல மாமி.
அடே பசங்களா, அந்த ஆண்டி ஆடும்போது நான் அவங்க தொப்புல பார்க்கவே பார்க்கல, அந்த தொப்புல பின்னு குத்தி இருக்கு அதையும் பார்க்கவே பார்க்கல அப்படின்னு ஒருத்த நாட்டை சொல்ல முடியுமா? சொல்லி தான் பாருங்களேன்டா.
நீ உத்தமனா இருந்தா, உன் வாக்கு சுத்தமானா இருந்தா துண்டை தாண்டி சத்தியம் பண்ணியா பாப்பா, சத்தியம் பண்ணியா பாப்பா. என்ன யோசிக்கிற? நீ மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எந்த ஆம்பளையாலும் தாண்ட முடியாது. ஏ நானே தாண்ட முடியாது.
ஏ பொறுக்கி, எங்கடா பாக்குற?
மீன் தாங்க பாத்துருந்தேன். என்ன மீனுங்க அது? கோல்டு ஃபிஷ்ஷா?
என் பக்கம் போனவன தேட மெல்ல மூச்சு தள்ள.
ஆஹா,
என் தலைக்கும் ஏறவில்லை, பேர கேட்க தோணவில்லை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
மற்றவங்களுக்கு தான் பேர் தேவை, ஆனால் உனக்கு பேரே தேவையில்லை. மீனோட அட்ரஸ்ன்னு சொன்னால் நேராக உன் வீட்டில் போய் விட்ருவானுங்க. ஏன்னா உன்னோட பேரை விட உன்கிட்ட இருக்கிற மீன் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
ஜட்டி போட்டிருக்கியா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐயெல்லாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
என்னடி கேக்குற?
நான் கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. ஜட்டி போட்டிருக்கியா?
Four pieces. It's not enough. What to do? Okay.
போட்டிருக்கேன்.
போட்ட ஜட்டியோட வா, உன்னை கண் கலங்காம வச்சு பாத்துக்கிறேன்.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
நல்லா கேட்டுச்சா? போட்ட சட்டியோட வந்தா ஆண்டி உங்களை கண்ணு கலங்காமல் வச்சு பார்த்துப்பாங்க. அதனால உடனே கடையில் போய் நாலு சட்டி வாங்கி போட்டுக்காங்க. ஏன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். இவ்வளோ நாள் சட்டி போட்டுக்க முடியாது, அதனால நாலு சட்டி வாங்கி போட்டுக்காங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
என்னங்கடா பண்றீங்க? அக்கா வந்திருக்கண்டா, வால்யூமை ஏத்துங்கடா.
ஏன்டா காட்டி யானைக்கு போனவன இந்த ஏன் கரை வந்துருதுல, ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா? உங்க வீட்டுக்கு தனியா மாடு போட்டு வந்திருக்கேன். அவர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கீழே போட்டு ஆகிடுவாரா?
ஏ டண்டனக்கா டனக்குனக்கா டண்டனக்கா டனக்கு. ஏ வாழ மீன் வயிறு மீன். ஏ டண்டனக்கா டனக்குனக்கா டண்டனக்கா டனக்கு. ஏ வாழ மீன் வயிறு மீன்.
அதாவது பேரங்க ரீல்ஸ் பண்ணுறத பாட்டி பார்த்துட்டு நல்லா இருக்குமா, சூப்பராக பண்ணுறோமா அப்படின்னு சொல்கிற காலம் போய், பாட்டி ரீல்ஸ் பண்ணுறத பேரன் பார்த்துட்டு சூப்பராக இருக்கு பாட்டி, நல்லா இருக்கு பாட்டி, திரும்பி அப்படியே பண்ணுங்க பாட்டி அப்படின்னு சொல்கிற காலம் வந்துட்டு.
விடுங்கண்ணே.
இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.